செய்யாமல் சற்று ஓரமாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பந்தயம் குறித்த நேரத்திலே துவங்கி இருக்கிறது. பார்வையாளர்கள் அமைதி காத்து இந்த பந்தயத்தை கண்டுகளித்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இருசக்கர வாகனம் தயவு செய்து மாட்டுக்கு இடையூறு செய்யாமல் மாட்டுக்கு முன்னாடி போயிருங்க. கழுகுமனை புத்தகம்மன் கோயில் சக்திகாத்து திருவிழாவை முன்னிட்டு முதலாவது பந்தயம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. சாலை நிற்கிற இருசக்கர வாகனங்கள்லாம் விளைவிக்கங்க. மாடை விட்டாச்சு, கார் ஓட்டு.
ஓடி ஓடி.
முதலாவதாக வீரராகவபுரம் எம்.எஸ். சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். இரண்டாவதாக புறங்காடு சின்னையாம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி.
ஸ்லோ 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 போ. இதை விட்டுரு, இதை விட்டு,
மூன்றாவதாக வருகின்ற
இதை விட்டு போட்டோம்.
வீரராகவபுரம் ஜானகியம்மன் நினைவாக விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா.
ஓடி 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 ஓடி.
தற்பொழுது ஐந்தாவதாக புதுவையில் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரு ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி பெரியசாமி. முதலாவதாக வீரராகவபுரம் எம்.எஸ். சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். இரண்டாவதாக புறங்காடு சின்னையாம்பலம் நினைவாக ஹரி.
ஆ ஓடி ஓடி. ம்.
மூன்றாவதாக வீரராகவபுரம் ஜானகியம்மாள் நினைவாக விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. தற்பொழுது நான்காவதாக புலிவையில் மேற்கு அர்ஜுன நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரு ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி பெரியசாமி. முதலாவதாக வீரராகவபுரம் எம்.எஸ். சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். இரண்டாவதாக KR புரம் காளியம்மன் நினைவாக காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி.
ஓடி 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 ஓடி. மெதா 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 மெதா.
மூன்றாவதாக புதுவையில் மேற்கு அர்ஜுன நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரு. தற்பொழுது முதலாவதாக கொடிவயல், இரண்டாவதாக வீரராகவபுரம்.
ஓடி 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 ஓடி.
குடிவயலா வீரராகபுரமா? தற்பொழுது முதலாவதாக கொடிவயல் அர்ஜுன நினைவாக Tamilvanan வழக்கறிஞர் ராக்கி குரு ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி பெரியசாமி.
Slow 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 slow.
தற்பொழுது இரண்டாவதாக Veeraragapuram M.S.
வேலையை வேலையை காமிச்சு. Slow slow slow.
Surya ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார்.
ஸ்லோ போய் ஸ்லோ போய். வேலையை காமிச்சிட்டேன்பா, வேலையை காமிச்சிட்டேன்பா. ஓடி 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 ஓடி
தற்பொழுது மூன்றாவதாக KR புரம் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி.
ஓடி ஓடி ஓடி. அப்படி அப்படி போய் அப்படி போய். கொஞ்சம் ஸ்லோ
முதலாவதாக கொடிவயல் அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரூப் ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி பெரியசாமி. தற்பொழுது இரண்டாவதாக KR புரம் Kaliamman துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி.
ஸ்லோ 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 slow. ஆ, அதை விட்டுருங்க.
மூன்றாவதாக வீரராகவபுரம் MS Surya ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். தற்பொழுது நான்காவதாக வீரராகவபுரம் ஜானகியம்மன் நினைவாக விஸ்வா ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. தயவுசெய்து இருசக்கர வாகனங்கள் மாட்டுக்கு இடையூறு செய்ய வேணாம்.
நண்பா, இடம் தான் விட்டுரு, இடம் தான் விடு, இடம் தான் விடு. லாஸ்ட் நம்பர் காமிச்சு போங்க.
முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரு ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி பெரியசாமி.
ஸ்லோ ஸ்லோ வை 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 ஸ்லோ, ஓரத்தில் ஓரத்தில். லாஸ்ட் மாடு காமிச்சு போட்டா விட்டு விட்டு. ஏய் வருதுடா லாஸ்ட் மாடு. ஓடி ஓடி. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இரண்டாவதாக வீரராகவபுரம் MS Surya ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். மூன்றாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா.
ஓடி ஓடி. ரைட் சைடு தள்ளி வச்சுக்க. நீங்கள் அப்படியே ஓட்டு.
நான்காவதாக KR புரம் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ரெண்டு மாடு கடுமையான போராட்டம். வீரராகபுரமா கொடிவயலா?
ஓடி ஓடி அதை ஓடிக்க.
வீரராகபுரமா கொடிவயலா?
ஓடி ஓட்டு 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 ஓட்டு
கேஆர்புரமா கொடிவயலா? நீண்ட நெடிய போராட்டம் இருக்கணும்.
தலைவா தலைவா ஓரமா தலைவா.
ரெண்டு மாடு கடுமையான போராட்டம்.
ஓட்டி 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 ஓட்டி.
KR புரமா கொடிவயலா?
மேலே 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 அது மேலே.
எங்க பார்ப்போம்? மூத்த சாரதி பெரியசாமியா குருமூர்த்தியா? ரெண்டு மாடு சமம். முதலாவதாக நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக KR புரம் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரு. மீண்டும் ரெண்டு மாடு சமம். எங்க பார்ப்போம்? கொடிவயலா KR புரமா?
Slow slow slow.
தற்பொழுது முதலாவதாக KR புரம் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி.
ஓடி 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 ஓடி.
நீண்ட நெடிய பொருள் நிலவி வருகிறது. KR புரமா கொடிவயலா, மூத்த சாரதி பெரியசாமியா குருமூர்த்தியா? தயவு செய்து இருசக்கர வாகனம் நிப்பாட்டுங்க, பைக்கு மாட்டுக்கு இடையூறு செய்யாதீங்க. KR புரமா நீண்ட நெடிய போட்டு இருக்கிறது. கொடிவயலா KR புரமா, கொடிவயலா KR புரமா? கடுமையான போட்டி. மூத்த சாரதி பெரியசாமியா குருமூர்த்தியா? எங்க பார்ப்போம். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. தற்பொழுது முதலாவதாக கொடிவயல், இரண்டாவது தற்பொழுது முதலாவதாக KR புரம், இரண்டாவதாக கொடிவயல். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக KR புரம், இரண்டாவதாக Kodivayal.
Slow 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 slow.
குருமூர்த்தியே பெரியசாமியா?
ஓடின்பா ஓடின்பா. அட்வான்ஸ் விட்டு அட்வான்ஸ் விட்டு.
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. எங்க வாப்ப மூத்த சாரதி பெரியசாமியா குருமூர்த்தியா?
கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோவா.
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. ரெண்டு மாடு சமம். எங்க பாப்போம் பச்சை புள்ளியில யாரு மாறலாம்?
ஏறுன்பா, கொடி கொடி ஏறுந்தா இருக்கா. ஓடி ஓடி மேலே மேலே மேலே. ஓடி ஓடி மேலே மேலே மேலே. எழுதுச்சுடா, ஒன்று எழுதுச்சுடா. ஓட்டுறா அப்பல, ஓட்டுறா ஓட்டுறா அப்பல. ஓடி ஓடி ஓடி.
இருசக்கர வாகனங்களை மாட்டுக்குள்ள வராதீங்க. முதலாவதாக முடிவையில் மேற்கு அர்ஜுன நினைவாக தத்துவானன் வழக்கறிஞர் ராக்கி.
இப்போ ஸ்லோ போயின்பா. Slow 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 slow.
ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார்.
ஓடி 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 ஓடி. ஓடுறான் ஓடுறான். நீ ஏன்டா அங்கிட்டு விடா. அவர் கத்துறது நீ ஏன்பா பயப்படுற?
கத்துற கத்துற ஓய்.
ஐயோ அழைச்ச போய் கிடக்குது. ஓடி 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 ஓடி. ஆ ஓடிக்க. ஆ ஓடி ஓடி. டிஸ்டன்ஸை காட்டுவோம். டிஸ்டன்ஸ் யாவது. மெதா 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 மெதா. வெயிட் பண்ண ஸ்லோப்பா.
முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்வாணர் வழக்கறிஞர் ராக்கி
ஓடி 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 ஓடி. மாமாட போயிட்டு இருக்கா? ஓடிக்க மாமாட ஓடிக்க. ஓடி ஓடி. முத மாடே டிஸ்டன்ஸை காட்டுவோம். ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. விட்டது 5 மாடு, ஒரு மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா. நீண்ட நெடிய போராட்ட தாக்கிய குரு ஓட்டி வருகின்ற சாரதி சுடலவயல் பெரியசாமி. தற்பொழுது நான்காவதாக புறங்காடு சின்னையாம்பரம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. முதலாவதாக குடிவைகள் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்வாணர் வழக்கறிஞர் ராக்கி குரு ஓட்டி வருகின்ற சாரதி சுடலவயல் பெரியசாமி.
மெதா மெதா மெதா.
தற்பொழுது இரண்டாவதாக KR புரம் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. மூன்றாவதாக வீரராகவபுரம் MS Surya ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். தற்பொழுது நான்காவதாக புறங்காடு சின்னையாபுரம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. ஏத்தாப்புல பஸ் வருது, இருசக்கர வாகனம் ஓர கட்டி எங்க மாடு கவனம். ஏன்னா KRS bus வருது, ஓரத்துல வாங்க. வழக்கறிஞர் ராக்கி குரு ஓட்டி வருகின்ற சாரதி சுடலவயல் பெரியசாமி. இரண்டாவதாக KR புரம் காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குருமூர்த்தி. தற்பொழுது மூன்றாவதாக வீரராகவபுரம் MS Surya ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார்.
வேணாம் விட்டுருங்கப்பா.
மூணாவது கடுமையான போராட்டம் புறங்காடா வீரராகபுரமா எங்க பார்ப்போம்.
விட்டுரு விட்டுரு. இப்படி போட்டியா போட்டு போட்டு விட்டு விட்டு.
முதலாவது ஓட்டி வருகின்ற சாரதி சுடலவை.
ஏ அது உள்ளே போனால் காட்ட முடியாதுடா. ஓடியன்பா, அப்புறம் காமிக்க முடியாது, மாட்டலாம் உள்ளே போயிடும். கொஞ்சம் மெதுவா மெதுவாக போய்க்க. ஓடி ஓடி
மூன்றாவதாக வீரராகபுரம் எம்.எல். சூர்யா, ஓட்டுகின்ற சாரதி விஜயகுமார். தற்பொழுது நான்காவதாக புறங்காடு.
ஸ்லோவா போ. வெயிட் பண்ண, இந்த வலையை விட்டா அதை விட்டுருவோம். அது போட்டு அது போட்டோம், நம்ம அதுக்கு போய்க்குவோம். ஓடி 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 நல்லா ஓடி. முதல் ஓடிக்க, முதல் ஓடிக்க.
மூன்றாவதாக வீரராகபுரம் எம்.எல். சூர்யா, ஓட்டுகின்ற சாரதி விஜயகுமார். நாலாவது மாடு அஞ்சாவது மாடு தெரியாது. முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரூப்.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி சுடலவையில் எம்.எல். சூர்யா, ஓட்டுகின்ற சாரதி விஜயகுமார். ரெண்டு மாடு தனியா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக புறங்காடு சின்னையாம்பலம் நினைவாக ஹரி.
ஓடி ஓடி ஓடி. நீ வேலை பண்ணி பார்க்கலாம் முடிவு பண்ணிட்டு நினைக்கிறேன்.
முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரூப். ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். அண்ணா மைக்கா பண்ணுங்க, அந்த மைக்கா பண்ணுங்க. அண்ணா அந்த மைக்கா பண்ணுங்க.
முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன் ராக்கி குரூப் ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி சுடலவயல் பெரியசாமி. இரண்டாவதாக KR Kaliamman துணை ஓட்டுகின்ற சாரதி குருமூர்த்தி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுன நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் ராக்கி குரூப். அதனை பெருமையோடு ஓட்டி வந்த சாரதி சுடலவயல் பெரியசாமி. சாரதி விஜயகுமார். அதான் இளைய கல்யாண மாடு பாயமனைங்க. இரண்டாவதாக KR Puram Kaliamman. Veerarayapuram MS சூர்யாவா புறங்காடு சின்னையாம்பலமா எங்க பாப்போம்? கடுமையான போராட்டம் இருக்கிறது. நீண்ட நெடிய போராட்டம். வீரராகபுரமா புறங்காடா, வீரராகபுரமா புறங்காடா, எங்க பாப்போம்? வீரராகபுரமா புறங்காடா. மூன்றாவது வீரராகபுரம் MS Surya ஓட்டின சாரதி விஜயகுமார்.
ஆ ஓகே.
ஐந்தாவதாக வீரராகபுரம் ஜானகி அம்மாள் நினைவாக விஸ்வா.